Solutions for Olympiad questions. Find the missing digit in the box if remainder is equal to two. மீதி இரண்டு கிடைக்குமானால் இங்கே விடுபட்ட எண் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆறு, இரண்டு, மூன்று, நான்கு. அவங்க கொடுத்த க்ளூ என்னென்னா மீதி ரெண்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஈவு நாற்பத்து ஒன்பது கிடைச்சிருக்கு. சரி, இந்த நூற்று நாற்பத்தி ஒன்பதை எந்த எண்ணால் கழிக்கும்போது இரண்டு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நூற்று நாற்பத்து ஏழு. அப்போது நாற்பத்து ஒன்பதில் இந்த ஒன்பதுங்கிற எண்ணை எந்த எண்ணால் பெருக்கும்போது நமக்கு ஏழுங்கிற நம்பர் ஒன்ஸ் பிளேஸில் கிடைக்கும்னு பார்க்கணும். Three nine three are twenty seven two four three are twelve twelve plus two fourteen one forty seven. So three is the correct answer. Thank you.